எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்மளோட சேனலில் Free Course பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து என்ன Free Course அப்படின்னா வந்துட்டு ஃப்ரீயாக வந்துட்டு jute product products making course வந்து சொல்லித்தராங்க. ஜூட்டில் வந்துட்டு பேகு, அப்புறமேட்டு வந்துட்டு ஃபைல்ஸு, அந்த மாதிரியான பொருட்கள் வந்துட்டு எப்படி தயாரிக்கிறதுன்னு சொல்லித்தராங்க. எங்கே சொல்லித்தராங்கன்னா ஆர்செட்டி இன்ஸ்டியூட்டில் தான் வந்து சொல்லித்தராங்க. இந்த பயிற்சி மூலிமா நமக்கு என்னென்ன பெனிஃபிட்னு பார்த்தோம்னா பயிற்சி பொருட்கள் கொடுத்துருவாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க, ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. மத்தியானத்துக்கு நீங்கள் வந்து கொண்டு போக தேவையில்ல, டீ ஸ்நாக்ஸும் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் தொழில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எப்படி செய்கிறது அப்படிங்கிறத டீட்டெயில்டாக வந்து சொல்லி கொடுப்பாங்க. நீங்கள் கற்றுக்கு முடிச்சுட்டு வந்துட்டு மானிய தொழில் கடன்கள் என்னென்ன இருக்குது, அதை நீங்கள் எப்படி எப்படிலாம் வாங்கலாம் தொழில் அமைக்கிறதுக்கு அப்படிங்கிறதையும் வந்து சொல்லி கொடுப்பாங்க. அந்த மானிய கடன்களை வந்து கோர்ஸோட முடிவில் வந்துட்டு வாங்கிறதுக்குண்டான ஹெல்ப்புமே வந்துட்டு ஆர்செட்டி சைட்லேருந்து பண்ணி கொடுப்பாங்க. பேங்க்கில் நீங்கள் போய் எப்படி அப்ரோச் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து சொல்லி கொடுப்பாங்க. அதே மாதிரி இதில் வந்து என்னென்ன விஷயம் டீட்டெயில்டாக சொல்லி கொடுப்பாங்க. இனோவேஷன், மற்றவங்கள்லேருந்து உங்களோட தொழிலை நீங்கள் மேம்படுறதுக்கு புதுசாக இனோவேட்டிவாக நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத உங்களையே யோசிக்க வைப்பாங்க. ஸ்ட்ராட்டஜி எப்படி பிளான் பண்ணலாம் உங்களோட தொழிலுக்கு, பிஸ்னஸ்க்கு. அதே மாதிரி ஒரு சொல்யூஷன், ஒரு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா அதுக்குண்டான சொல்யூஷன் வந்து எப்படி எப்படிலாம் நீங்கள் கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லி கொடுப்பாங்க. அடுத்தது உங்கள் கஸ்டமருக்கோட நீங்கள் எப்படி ஆக்டிவாக லிசன் பண்ணணும், அவங்களோட என்னென்ன விஷயங்கள் வந்து லேக் ஆகும் இந்த தொழிலில், அதை நீங்கள் எப்படி கவனித்து பார்க்குறது. அதே மாதிரி நிறைய பிரச்சனைகள் வரும், அதுக்கு உங்களுக்கு வந்து அடுத்தடுத்த சொல்யூஷன்ஸ் வந்து நீங்கள் எப்படி எப்படிலாம் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணி வைக்கணும் முன்னாடியே அப்படிங்கிறத அவங்க சொல்லி கொடுப்பாங்க, நீங்களே யோசிக்கிற மாதிரி. அதே மாதிரி சர்வீஸ், நீங்கள் வந்து உங்களோட ப்ராடக்டை வந்து சேல்ஸ் பண்ணுறப்ப எப்படி எப்படி சர்வீஸ் இருக்கணும், எப்படி வந்து எந்த அளவுக்கு குயிக்காக கொடுக்கணும், ஒரு டெலிவரி கொடுக்கறதே ஒரு ஆர்டர் வந்துச்சு அப்படின்னா. அடுத்தது Business Loan, லோன்ஸ் வந்து நிறைய இருக்குது. சென்ட்ரல் கவர்மெண்ட் லோன் வந்து சப்சிடியோட அது என்னென்ன இருக்குது, அதை எப்படி எப்படிலாம் வாங்கலாம்னு சொல்லி கொடுப்பாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட்டுமே கொடுப்பாங்க. அதே மாதிரி இது வந்து ப்ராக்டிக்கல் கிளாஸ் தான் வைப்பாங்க. நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ப்ராக்டிக்கலாக சொல்லி கொடுப்பாங்க. நீங்கள் வந்து ஜூட்டில் என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இருக்குங்கிறத ஃபஸ்ட்டு சொல்லி கொடுத்துருவாங்க. அதை எப்படி உற்பத்தி பண்ணுறதுன்னு சொல்லி கொடுப்பாங்க. எங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் இருக்கவங்களுக்கு தான் இந்த கோர்ஸு. கனரா வங்கி கிராமப்புற ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிலையம், அரசினர் பொறியியல் கல்லூரி, வாசவி காலேஜ் அருகில், சித்தோடு, ஈரோடு. நீங்கள் ஈரோட்டில் இருக்கக்கூடிய சித்தோடு ஸ்டாப்பில் போயிட்டு ஆர்செட்டி இன்ஸ்டியூட் எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கனாவே சொல்லுவாங்க. இந்த கோர்ஸுக்கு உண்டான ஏஜ் லிமிட் பார்த்தோம்னா பதினெட்டு வயசுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும்.
அதே மாதிரி கல்வி தகுதி பார்த்தோம்னா மினிமம் வந்து எட்டாவது வந்து நீங்கள் வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். அதுக்கு மேலே என்ன எவ்வளோ வேணாலும் படிச்சிருக்கலாம். நேரில் போகிறப்ப என்னென்ன ஜெராக்ஸ் எல்லாம் கொண்டு போய் கொடுக்கணும்னா Aadhaar card xerox, ration card xerox, voter ஐடியோட xerox, bank பாஸ்புக்கில் account number, I F S C code, M I C R code தெளிவாக இருக்கணும். உங்கள் வீட்டில் யாராவது நூறு நாள் வேலை திட்டம் போனாங்க அப்படின்னா அதனுடைய ஃப்ரண்ட் பேஜோட ஜெராக்ஸ், பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து அஞ்சுலேருந்து ஆறு, கடைசியாக என்ன படிச்சிங்களோ அதனுடைய டிசி, இது எல்லாமே ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு தேவைப்படும். அதே மாதிரி நூறு நாள் வேலை திட்டம் உங்கள் வீட்டில் யாராவது இருக்க போகிறவங்க இருந்தாங்கன்னா உங்களுக்கு வந்து முன்னுரிமை வந்து அளிக்கப்படும். இந்த கோர்ஸ் ரிலேட்டடாக ஏதாவது டவுட் இருந்ததுன்னா ஸ்க்ரீனில் வரக்கூடிய இந்த நம்பர்ஸ்க்கு நீங்கள் வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். அவங்க வந்து டீட்டெயில்டாக வந்து உங்களோட டவுட்ஸ் எல்லாமே கிளியர் பண்ணி வைப்பாங்க. மொத்தம் எத்தனை நாள் கோர்ஸ்ன்னு பார்த்தோம்னா பதினாலு நாள். பதினாலு நாளுமே ஃபுல் டே வந்து போயிட்டு வர மாதிரி இருக்கும். நீங்கள் மார்னிங் வந்து நைன் தேர்ட்டிக்கு ஆரம்பித்து ஈவினிங் வந்து ஃபைவ் தேர்ட்டி வரைக்கும் ஃபுல் டே கோர்ஸு. எப்போ ஆரம்பிக்குதுன்னா ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதியிலேருந்து ஆரம்பிக்குது. Jute ப்ராடக்ட் மேக்கிங் கோர்ஸுங்கிறனால அது ரிலேட்டடான இமேஜஸ் வந்து கொடுத்துருக்கேன். Thank you all.